ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவுல நம்ம ரெண்டாயிரம் வருஷத்திற்கு மேல பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோயிலை பத்தி பார்க்க போறோம். இந்த சிவன் கோயில் சென்னையில இருக்கு. எல்லாருக்குமே கோயம்பேடு தெரியும், அண்ணா நகர் தெரியும், அதுக்கு நடுவுல இருக்கிற விஆர் மாலை தெரியும். அந்த விஆர் மால் பக்கத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியாது. விஆர் மாலை ஒட்டி இருக்கிற ரோடுல நூறு மீட்டர் போனோம்னா வலது பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த திருமங்களீஸ்வரர் கோயில் வரும். இந்த கோயில்ல விசேஷம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் மேல பழமை வாய்ந்த ஒரு அரச மரம் இருக்கு. அரச மரத்தோட வேரோட அடியில சிவன் சன்னதி அங்கதான் இருக்கு. அரச மரத்துக்கு உள்ள வேர்ல இந்த சிவன் இருப்பாரு. இந்த சிவனோட பேர் தான் திருமங்களீஸ்வரர். இங்க வந்து சீதா பிராட்டி வால்மீகி ஆசிரமத்துல இருந்தப்போ இந்த சிவனை தான் வழிபட்டதா ஸ்தல புராணம் சொல்லுது. இந்த சிவனை வழிபட்டு தான் அவங்க லவகுசா என்ற ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. மேலும் இந்த சிவனை வழிபட்டு தான் ராமபிரானோட அவங்க பின்னாளில் இணைந்தாங்க. இந்த மரத்தடியில இருக்கிற சிவனு பக்கத்துல ஒரு நந்தி இருக்கும். அந்த இடத்துல முன்னாடி குளம் இருந்ததுன்னு சொல்றாங்க. இப்ப குளம் கிடையாது, ஒரு நந்தி இருக்கு. இதுக்கு பக்கத்திலேயே இப்ப புதுசா ஸ்ரீ மங்களாம்பிகா உடனுரை ஸ்ரீ மங்களீஸ்வரர் ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. கோஷ்ட தேவதைகளோட மங்கள விநாயகர், ஸ்ரீ வள்ளி தேவ சேனா சமேத மங்கள சுப்பிரமணிய சுவாமி மற்றும் நவகிரக சந்நிதிகள் எல்லாம் பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறைக்கு கீழே இந்த கோயில் வருது. அரச மரத்து அடியில இருக்கிற ஆதி மங்களீஸ்வரர் தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல பழமையான சுவாமி. செவ்வாய் பகவான் வந்து இந்த சுவாமிய வழிபட்டதுனால மங்களீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்ததாகவும், சீதா பிராட்டி வழிபட்டு ஸ்ரீ ராமபிரானோடு மீண்டும் இணைந்து மங்களம் அடைந்ததால் இது மங்களீஸ்வரர் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. சுவாமியோட பேரை வச்சுதான் அந்த ஊரோட பேரு அமையும். திருமங்களீஸ்வரர் என்றதுனாலதான் அந்த இடத்துக்கு பேரு திருமங்கலம் அப்படின்னு வரும். அண்ணா நகருக்கும் கோயம்பேடுக்கும் நடுவுல இருக்கிற இடத்துக்கு பேரு திருமங்கலம் அப்படின்னு வருது. அரச மரம் என்பதனால ஆக்சிஜன் அதிகமா கொடுக்கும். அதனால அந்த கோயில்ல அந்த மரத்தடியில சிவன் சந்நிதிக்கு முன்னாடி உட்கார்ந்து மனமுருகி பிரார்த்தனை செஞ்சோன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை ஏற்பட்டவர்களுக்கு திருமணம் நடைபெறும். மேலும் பிரிந்த தம்பதியர் சேருவார்கள். அனைவரும் மங்களாம்பிகா உடனுரை ஸ்ரீ மங்களீஸ்வரரை வழிபட்டு எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல பரமேஸ்வரனையும் மங்களீஸ்வரனையும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.